புதிய செய்தியின் காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். ரணில் மற்றும் மஹிந்தவுக்கு இடையில் விரைவில் முக்கிய சந்திப்பு. தமிழர் தரப்பில் பொது வேட்பாளருக்கு சாத்தியமில்லை, ராஜாங்க அமைச்சர் தெரிவிப்பு. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை பாதுகாக்க வேண்டும், துஷ்மந்த மித்ரபால. அடுத்த வாரம் ஈரானிய ஜனாதிபதி இலங்கைக்கு வருகை. வாடிக்கையாளர்களுக்கு மக்கள் வங்கி விடுத்துள்ள முக்கிய அறிவித்தல். கொரோனா தொற்று நிலவரம் தொடர்பில் யாழ் போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் த சத்தியமூர்த்தி விளக்கம். வெங்காய ஏற்றுமதிக்கு அனுமதி தடையை நீக்கியது இந்தியா. இன்றைய தினமும் இடியுடன் கூடிய மழை, மக்களுக்கு அவசர அறிவித்தல். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் தலைவர் மஹிந்த ராஜபக்சவுக்கும் இடையிலான விசேட சந்திப்பு அடுத்த வாரம் நடைபெறவுள்ளது. இந்த சந்திப்பில் மொட்டு கட்சியின் ஸ்தாபகர் பசில் ராஜபக்ச உட்பட அந்த கட்சியின் முக்கியஸ்தர்கள் சிலரும் கலந்து கொள்ள உள்ளனர். ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் நாடாளுமன்ற தேர்தலை பெறும் மொட்டு கட்சியின் முயற்சி தோல்வியில் முடிவடைந்துள்ளது. அதேபோல் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்குவது தொடர்பில் மொட்டு கட்சி இரு அணிகளாக பிளவுபட்டு நிற்கின்றது. இந்த நிலையில் ஜனாதிபதி ரணிலுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு வழங்க வேண்டும் என அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க உள்ளிட்ட அமைச்சர்கள் வலியுறுத்தி வருவதுடன் மேற்படி சந்திப்பு இடம்பெறவுள்ளது. இதன்போது ஜனாதிபதி தேர்தல் குறித்து மொட்டு கட்சியின் நிலைப்பாடு என்ன என்பது ஜனாதிபதிக்கு உத்தியோகபூர்வமாக தெரியப்படுத்தப்படும் என அறிய முடிகிறது. தமிழ் கட்சிகள் மற்றும் அரசியல் அனுபவம் வாய்ந்தவர்கள், புத்திஜீவிகள் என எல்லோரும் ஒன்றிணைந்து ஜனாதிபதி தேர்தலுக்கான தமிழர் தரப்பில் பொது வேட்பாளரை நிறுத்துவது சாத்தியம் இல்லை என முடிவினை எடுப்பார்கள் என எண்ணுகிறேன் என கிராமிய பொருளாதார ராஜாங்க அமைச்சர் கே கே மஸ்தான் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட தமிழர் தரப்பில் பொது வேட்பாளரை நியமிப்பது தொடர்பாக ஊடகவியலாளர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், ஜனாதிபதி தேர்தல் இன்னும் அறிவிக்கப்படவில்லை என்றாலும் அக்டோபர் மாதம் முதலாம் இரண்டாம் கிழமைகளில் ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்பதன் காரணமாக இவ்வாறான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. என்னை பொறுத்தவரை ஜனாதிபதி தேர்தலுக்கான தமிழர் தரப்பிலான பொது வேட்பாளர் நிறுத்தப்பட்டு வெற்றி அடைவார் என்றால் பரவாயில்லை. ஆனால் ஜனாதிபதி தேர்தலினை பொறுத்தவரை தேசிய கட்சியைச் சார்ந்த ஒருவரை வெற்றி பெறுவார் என குறிப்பிட்டார். மைத்ரிபால சிறிசேனவுக்கு விதிக்கப்பட்ட நீதிமன்ற தடை உத்தரவானது அரசியல் சதித்திட்டமாகும் என கட்சியின் பதில் செயலாளர் துஷ்மந்த மித்ரபால தெரிவித்துள்ளார். நேற்று ஊடகங்களுக்கு கருத்துரைக்கையிலேயே அவர் இதனை குறிப்பிட்டார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சிக்கு பாரிய சவால் மிகுந்த ஒரு வாரமாகும். இந்த ஆண்டு தேர்தல் ஆண்டாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ள நிலையில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை பாதுகாக்க வேண்டியுள்ளது. நாம் இந்த சந்தர்ப்பத்தில் ஒரு சில தீர்மானங்களையும் எடுக்க நேரிடும். வேறு சக்திகள் நமது கட்சிக்கு அதிகாரம் செய்வதற்கு இடமளிக்க மாட்டோம். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி என்ற ரீதியில் இந்த நாம் எதிர்நோக்கியுள்ள சவால்களில் நிச்சயம் வெற்றி பெறுவோம். கட்சிக்குள் ஏற்பட்டுள்ள நெருக்கடியை நிவர்த்தி செய்து நாம் முன்னோக்கி செல்வோம். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியில் இருந்து வெளியேறி புதிய கட்சிகளை ஆரம்பித்தவர்களும் இருக்கின்றார்கள். ஆனால் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை அதிகாரத்திற்குட்படுத்த முடியவில்லை. கட்சியின் அரசியல் அமைப்பை பாதுகாப்பதற்கு அர்ப்பணிப்புடன் செயற்படுவோம். நாட்டு மக்களின் வரி சுமையை குறைப்பதற்கு அரசாங்கம் எந்தவித நடவடிக்கையினையும் மேற்கொள்ளவில்லை. எமது கட்சியின் தலைவருக்கு நீதிமன்றத்தினால் தற்காலிக தடை உத்தரவை பிறப்பிக்கப்பட்டுள்ளது என குறிப்பிட்டுள்ளார். போலியான குறுஞ்செய்தி மூலம் இடம்பெறும் மோசடி தொடர்பில் மக்கள் வங்கி தனது வாடிக்கையாளர்களுக்கு விசேட அறிவிப்பு ஒன்றினையும் வெளியிட்டுள்ளது. அந்த அறிவிப்பில் பண்டிகை காலத்தில் நீங்கள் பெற்ற அல்லது பெறவிருக்கும் ஒரு பொருளை பற்றி உங்களுக்கு தெரிவிக்கும் வகையில் உங்கள் தகவல் மற்றும் வங்கி அட்டை விவரங்களை வழங்குமாறு ஒரு மோசடியான குறுஞ்செய்தி பரப்பப்படுகிறது. எனவே மக்கள் வங்கி வாடிக்கையாளர்கள் தமது தனிப்பட்ட விவரங்கள், வங்கி கணக்கு விவரங்கள், கிரெடிட் அல்லது டெபிட் கார்டு விவரங்கள் அல்லது ரகசிய எண்களை தெரியாத இணையதளங்களுக்கு அல்லது மூன்றாம் தரப்பினருக்கு வழங்குவதை தவிர்க்குமாறு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. உமா உயா பல்நோக்கு அபிவிருத்தி திட்டம் எதிர்வரும் ஏப்ரல் மாதம் இருபத்தி நான்காம் தேதி உத்தியோகபூர்வமாக மக்களிடம் கையளிக்கப்பட உள்ளது. மேலும் இந்த திட்டத்தை திறந்து வைப்பதற்காக ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி அடுத்த வாரம் இலங்கைக்கு விஜயம் செய்ய உள்ளார் என நீர்ப்பாசன மற்றும் நீர்வளங்கள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்ச தெரிவித்தார். மேலும் உமா உயா பல்நோக்கு அபிவிருத்தி திட்டம் ஈரானிய ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி மற்றும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆகியோரின் தலைமையில் திறந்து வைக்கப்பட உள்ளது. வெளிநாட்டு வர்த்தக இயக்குநரகத்தின் இணக்கப்பாட்டின் அடிப்படையில் இலங்கைக்கான வெங்காயம் மீதான ஏற்றுமதி கட்டுப்பாடுகளை இந்திய அரசு நீக்கியுள்ளது. இதன் மூலமாக பத்தாயிரம் மெட்ரிக் டன் வெங்காய ஏற்றுமதிக்கு இலங்கைக்கு இந்தியா அனுமதி அளித்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இலங்கைக்கான விதி விலக்களித்ததன் மூலமாக இந்தியாவின் அண்டை நாட்டிற்கு முன்னுரிமை என்ற கொள்கையை இந்தியா மீண்டும் நிரூபித்துள்ளதாக இந்திய உயர்ஸ்தானிகர் ஆணையம் கூறியுள்ளது. இது சிங்கள மற்றும் தமிழ் புத்தாண்டு கொண்டாட்டங்களுக்கு மேலும் வலு சேர்க்கிறது. தற்போது பெய்து வரும் மழையுடனான காலநிலையுடன் டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் என தொற்று நோயியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் டெங்கு பரவலை தடுக்கும் வகையில் சுற்றுப்புறத்தை தூய்மையாக வைத்திருக்கவும் கொசு புழுக்கள் உற்பத்தியாகும் இடங்களை அழிக்கவும் சுகாதாரத்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வருடம் டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை இருபத்தி ஓராயிரத்தை தாண்டியுள்ளதாக தொற்று நோயியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதேவேளை கொழும்பு மாவட்டத்தில் அதிகளவான டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். ஏனைய வருடங்களுடன் ஒப்பிடுகையில் இவ்வருடம் டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கையும் இறப்பு வீதமும் குறைந்துள்ளதாகவும் இவ்வருடம் ஜனவரி மாதத்திற்குள் அறுபத்தி நான்கு டெங்கு அபாய வலயங்கள் இனங்காணப்பட்ட போதிலும் இன்று இரண்டு வலயங்களாக கட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாக சுகாதார ராஜாங்க அமைச்சர் விசேட வைத்திய நிபுணர் தெரிவித்துள்ளார்.
கொரோனா தொற்று பற்றிய உலக சுகாதார நிறுவனம் மற்றும் இலங்கை சுகாதார அமைச்சின் ஆலோசனைகள் தொடர்பாக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் த சத்தியமூர்த்தி தெளிவுபடுத்தியுள்ளார். யாழ் மாவட்டத்தில் நீண்ட காலத்திற்கு பின்னர் கொரோனா தொற்று காரணமாக பெண் ஒருவர் உயிரிழந்துள்ள நிலையில் மக்கள் மத்தியில் தேவையற்ற சந்தேகங்களை தீர்க்கும் வகையில் குறித்த தகவலை தனது சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ளார். தெல்தெனிய கும்புகந்துர பகுதியில் விக்டோரியா நீர்த்தேக்கத்தில் நீராடச் சென்ற பெண் ஒருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த இருபத்தி இரண்டு வயதுடைய குறித்த பெண்ணின் சடலத்தை பிரதேசவாசிகள் மீட்டுள்ளதாக காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். அத்துடன் நீரில் மூழ்கி காணாமல் போயுள்ள இருபத்தி எட்டு வயதுடைய குறித்த பெண்ணின் கணவரை தேடும் பணிகளை காவல்துறையினரும் பிரதேசவாசிகளும் இணைந்து முன்னெடுத்துள்ளனர். இந்த தம்பதியினர் திஹாரிக பகுதியைச் சேர்ந்தவர்கள் என முதற்கட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. நாட்டில் கடுமையான இடிமின்னல் தாக்கம் ஏற்படக்கூடிய அபாயம் காணப்படுவதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இலங்கை வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கையை விடுத்துள்ளது. மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இன்றைய தினம் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அத்துடன் இன்றைய தினம் கிழக்கு மற்றும் ஊபா மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தின் சில இடங்களிலும் இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும். மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களில் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டர் அளவிலான மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. ஆப்கானிஸ்தான் தலைநகர் காபூலில் ஏற்பட்ட கடும் வெள்ளம் பல்வேறு மாகாணங்களையும் பாதித்துள்ளதாக தலிபான் அரசின் செய்தி தொடர்பாளர் அப்துல்லா ஜனன் சாயிக் தெரிவித்துள்ளார். கடும் வெள்ளத்தில் கடந்த மூன்று நாட்களில் முப்பத்தி மூன்று பேர் பலியாகினர், இருபத்தி ஏழு பேர் காயமடைந்துள்ளனர். பனிப்பொழிவு மற்றும் மழைப்பொழிவு காரணமாக வரும் நாட்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதுடன் உயிரிழப்புகள் அதிகரிக்கும் அபாயம் இருப்பதாகவும் அந்த நாட்டு அமைச்சகம் எச்சரித்துள்ளது. இந்த வெள்ளத்தில் அறுநூறுக்கும் மேற்பட்ட வீடுகள் சேதமடைந்துள்ளன. இருநூறுக்கும் மேற்பட்ட கால்நடைகள் பலியாகியுள்ளன. சுமார் எண்ணூறு ஹெக்டேர் நிலப்பரப்பில் பயிரிடப்பட்ட விளை நிலங்களும் வெள்ளத்தில் மூழ்கியதாக தலிபான் அரசின் செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். பல முக்கிய சாலைகளில் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டன என்பதும் குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேல் மீதான ஈரானின் தாக்குதல் தோல்வியடைந்துள்ளதாக தெரிவித்துள்ள பிரித்தானிய வெளிவிவகாரத்துறை செயலாளர் டேவிட் கெமரோன் இதன் காரணமாக இரட்டை தோல்வியை சந்தித்துள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இதன் மூலம் ஈரானின் உண்மைத்தன்மை வெளியுலகிற்கு தற்போது வெளிப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். காசா பள்ளத்தாக்கில் யுத்த நிறுத்தம் ஒன்றை கொண்டு வருவதன் மூலமே காசா மக்களுக்கான உணவுப் பொருட்களை அனுப்ப முடியும். தற்போதைய நிலையில் இந்த விடயம் குறித்தே பிரித்தானியா அதிக கவனம் செலுத்துவதாகவும் பிரித்தானிய வெளிவிவகாரத்துறை செயலர் டேவிட் ஹெமரூன் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் காசாவின் சில பகுதிகளில் கடுமையான உணவு பஞ்சம் ஏற்பட்டு வருவதாக ஐக்கிய நாடுகளின் செயலாளர் நாயகம் அன்டோனியோ குட்ரஸ் தெரிவித்துள்ளார். இந்த அபாய நிலையிலிருந்து மீள இஸ்ரேல் போதிய அளவு உணவுப் பொருட்களை பிராந்தியத்திற்குள் செல்ல அனுமதிக்க வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். அதேவேளை இஸ்ரேலும் ஈரானும் நிதானமாக செயற்பட வேண்டும் என ரஷ்யாவும் சீனாவும் வேண்டுகோள் விடுத்துள்ளன.
ஈரானின் தாக்குதல் குறித்து விமர்சிக்காமல் இருந்து வந்த ரஷ்யா தற்போது பிரச்சினைகளை சுமூகமாக தீர்ப்பதற்கு ஏற்ற வகையில் செயற்பட வேண்டும் என கோரியுள்ளது. பதற்றத்தை தீர்க்கும் நோக்கில் இருதரப்பினரும் அமைதி காக்க வேண்டும் என சீனா தெரிவித்துள்ளது. இத்துடன் புதிய செய்தியின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் புதிய செய்திகளோடு இணைந்திருங்கள். நன்றி.